1933-34 அவர் இங்கு ஒரு நிதி திரட்டுவதற்காக வந்தார். யாருக்கு? ஒடுக்கப்பட்ட அடித்தட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மக்களினுடைய முன்னேற்றத்திற்கான நிதி திரட்டுவதற்காக இந்தியா முழுவதும் அவர் ஒரு பயணத்தை மேற்கொண்டால் அதில் ஒரு 18 நாட்கள் தமிழகத்திற்கு வந்தார். அந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் விருதுநகருக்கு வந்தார். அவரை விருதுநகருக்கு அழைத்து வந்தது காமராஜர் அவர்கள். அதை பற்றியும் அந்த நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்று அவர் வந்தபோது மிகப்பெரிய மழை. மழையில் அவருடைய வாகனம் எப்படி வந்தது என்பதை பற்றி ராஜன் அவர்கள் அவ்வளவு அழகாக அந்த நூலில் எழுதுகிறார். ராஜபாளையத்திலிருந்து நாங்கள் எப்படி வந்தோம், இங்கே மதியம் 3 மணி அளவில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் கிராமம் முழுவதும் சுற்றி இருந்து லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்திருக்கிறார்கள். காந்திக்கு தமிழ் தெரியாது, அவர் தமிழில் பேச மாட்டார். அவரை முன்பு யாராவது பார்த்து அறிமுகம் செய்திருக்கிறார்களா தெரியாது. ஆனால் அவர்கள் ஏன் லட்சக்கணக்கான இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் காந்தியை காணுவதற்காக விருதுநகர் முழுவதும் திரண்டிருந்தார்கள் என்றால், அவர்களுக்கு கடவுளை காணுவதும் காந்தியை காணுவதும் ஒன்றுதான். அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறது, இடைவிடாத மழை. இந்த மழையின் ஊடாக வந்து அவர் காந்தி காரியத்தில் கண்ணானவர். எங்கே கூட்டத்துக்கு போனாலும் எவ்வளவு இடிபாடுகள் நெருக்கடிகள் இருந்தாலும் யார் காசு தருகிறாரோ அவரை கை நீட்டி வாங்கிடுவார். அதற்காகத்தானே அந்த ஏற்பாடு. அவர் சொன்னார், நான் வருகிறேன், யார் அந்த நிதி திரட்டி வைத்திருக்கிறாரோ அவர் நிதியை அளிக்கட்டும், வாங்கி கொண்டு புறப்படுகிறேன் என்று. காத்திருங்கள் என்று அவரை இங்கு ஒரு இடத்தில் தங்க வைத்துவிட்டு நாங்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து வருகிறோம் என்று வருகிறார்கள். காந்தி ஒவ்வொரு நாளும் காலை 3:30 மணிக்கு எழுந்து கொள்ளக்கூடியவர். அவருக்கென்று ஒரு தினசரியான நித்திய கடமைகள் இருக்கின்றன. அவர் ஒரு மணி துளியை கூட வீணடிக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் வைத்திருந்த அவருடைய கடிகாரம் என்பது பாக்கெட்டில் இருக்கக்கூடிய கடிகாரம், $1 கொடுத்து வாங்கப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் அந்த $1 கடிகாரத்தை தான் வைத்திருந்தார். அவர் சுடப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் அந்த கடிகாரம் காணாமல் போனது. அப்படி கூட காணாமல் போகவில்லை, அவர் ஆடைக்குள்ளாகவே போயிருச்சு. அவர் ஒரு கயிற்றில் தான் தொங்க விட்டிருந்தார் அந்த கடிகாரத்தை. அந்த கடிகாரத்தை அவரோடு பயணம் செய்கிற ஒருவர் தேடி எடுக்க முடியலைங்கிறதுனால ஒரு தடவை பயணத்துல மணி என்னன்னு கேட்டார். காந்தி பக்கத்தில் இருந்தவர் 5 மணி என்றார். காந்தி தன்னுடைய கடிகாரத்தை பார்த்து விட்டு சொன்னார், 4:55 தானே ஆகிறது, 5ன்னு சொல்லிட்டியே. அவர் சொன்னார், பொதுவா சொல்றது தானங்க, இந்த 5 நிமிடத்துக்குள் இந்த உலகத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒருவேளை நீயும் இல்லாமல் போகலாம், நானும் இல்லாமல் போகலாம். புதிதாக நிறைய பிறந்திருக்கலாம், நிறைய இறந்திருக்கலாம். நேரம் சொல்லும் போது துல்லியமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த பயணத்தில் காந்தி ஒரு நொடி கூட வீணடிக்காமல் பயணம் முழுக்க கடிதம் எழுதிட்டே இருந்தார்.
உண்மையில் மனிதர்கள் எதை தன்னுடைய வாழ்க்கையில் பெற்ற அத்தனை அனுபவங்களையும் எங்கே சேகரிக்கிறார்கள் என்றால் நினைவில் தான் சேகரிக்கிறார்கள். ஒரு மனிதன் இறக்கும் போது அவன் வாழ்ந்து பெற்ற அத்தனை நினைவுகளும் அவனுடைய திறமைகளும் அனுபவங்களும் அவனோடு மண்ணுக்கு மண்ணாகி விடுகின்றன. எனக்கெல்லாம் ஒரு ஆசை, மனிதர்களுடைய நினைவுகளை எளிதாக சேகரித்து வைப்பதற்கு ஏதேனும் ஒரு எந்திரம் வந்து விடாதா? இப்போ ஒரு ப்ளூடூத்தில் ஒருவருக்கு ஒருவர் அனுப்பி கொள்வது போல உங்கள் நினைவுகளை எனக்கு அனுப்பிவிட முடியாதா என்று என் நண்பரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், அப்படித்தானே காலம் காலமாக நினைவுகள் சேகரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது, அதற்கு ஒரு வடிவம் இருக்கிறதே என்று. என்ன வடிவம் என்று கேட்டேன். உலகில் எழுதப்பட்ட அத்தனை நூல்களும் நினைவினுடைய வடிவங்கள் தானே. நினைவை பாதுகாக்கவும் சேகரிக்கவும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கும் ஏதாவது ஒரு வடிவம் இருக்கிறது, ஒரு வழிமுறை இருக்கிறது என்றால் அந்த வழிமுறைதான் புத்தகம். நீங்கள் ஒரு புத்தகம் படிப்பதன் வழியாக எவர் நினைவையோ பெறத் தொடங்குகிறீர்கள். அது ஒரு மனிதனுடைய நினைவாக இருக்கலாம், ஊரினுடைய நினைவாக இருக்கலாம், இனத்தின் நினைவாக இருக்கலாம், அல்லது ஒரு தேசத்தினுடைய நினைவாக இருக்கலாம். ஆனால் அந்த நினைவுகள் அழிந்து போக விடாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிற பெரும் பொறுப்பின் பெயர்தான் புத்தகம். நீங்கள் ஒரு புத்தக கண்காட்சியை பார்வையிடும் போது பல்லாயிரம் நினைவுகளை பார்வையிடுகிறீர்கள் நண்பர்களே. இந்த நகரத்தில் 1943ஆம் ஆண்டு ஒரு புத்தகம் வெளிவந்திருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய பெயர் யானை மரண சிந்து என்று. இந்த ஊரில் சுப்பிரமணிய சாமி கோவிலில் ஒரு யானை இருந்தது. அந்த யானை இறந்து போன பிறகு அந்த இறந்து போன யானையை இந்த ஊர் மக்கள் எப்படி மதித்தார்கள், கொண்டாடினார்கள், எப்படி அதை எடுத்து போய் சவ அடக்கம் செய்தார்கள் என்பதை அந்த நினைவுகளை எல்லாம் தொகுத்து கருப்பையா என்பவர் ஒரு சிந்து பாடியிருக்கிறார். சிறிய நூல்தான். நான் அறிந்தவரை தமிழில் ஒரு யானையினுடைய இறப்பிற்கு சிந்து பாடப்பட்டு அது மக்கள் மனதில் இத்தனை பெருமையோடு இருக்கிறது என்பது இந்த ஊரில் தான் உண்டு. அந்த யானை மைசூரிலிருந்து 5 வயதில் கொண்டு வரப்பட்டதாம். 58 ஆண்டுகள் இந்த யானை இந்த இருந்திருக்கு. இந்த யானையை சிந்து பாடுகிறவர்கள் இந்த சிந்து பாடுகிற போது ஒரு வரலாற்றையும் சேர்த்து பாடுகிறார். என்ன பாடுகிறார் தெரியுமா? எங்கே எந்த கடைகள் இருந்தன, யார் பூக்கடை வைத்திருந்தார், யார் வெற்றிலை பாக்கு கடை வைத்திருந்தவர் யார், எந்த இடத்தில் அந்த யானை வந்து நிற்கும், கோவிலுக்கு அன்று என்ன மரியாதை கொடுத்தார்கள், ஒரு யானையை திருமண வீட்டிற்கு அழைத்து செல்வதாக சென்றால் அந்த திருமண வீட்டில் எவ்வளவு கட்டணம் வசூலித்தார்கள். 2 அணா. அந்த யானை திருமணத்திற்கு வருவதாக இருந்தால் 2 அணா கொடுக்கணும். அந்த பாகனுக்கு தனியாக கொடுக்கணும். அது தானியமாக அந்த பாகனுக்கு கொடுக்க வேண்டிய 2 படி கம்போ நெல்லோ அரிசியோ கொடுக்கணும்.
ஒரு யானையினுடைய இறப்பை இந்த ஊர் எப்படி சந்தித்தது என்பதற்கு கருப்பையா என்ற அவர் ஒரு சிந்து பாடி ஒரு சிறு நூலாக வெளியிட்டிருக்கிறார். 43வது ஆண்டு வெளியாயிருக்கிறது. அந்த யானையை பற்றிய அந்த பாடலின் வழியாக பார்த்தால் இந்த நகரத்தினுடைய ஒரு பழைய நினைவு. இந்த இறந்து போன யானையை வேறு வேறு ஆட்கள் வேறு வேறு அவருடைய வீதியில் இந்த யானை வந்தபோது குழந்தைகளுக்கு வேடிக்கை காட்டிய ஒரு பெண் அதை நினைத்து அழுகிற காட்சி வருகிறது. தெய்வங்களை இந்த யானை விக்கிரகங்களை கொண்டு வீதி வீதியாக வரும்போது தெய்வம் எப்படி வணங்கினோம் என்ற அந்த வணங்கிய கதை வருகிறது. இப்படி வேறு வேறுவருடைய நினைவில் இருந்த யானை இறந்த போது அதை இங்கு இருக்கக்கூடிய பொட்டலில் கொண்டு வந்து வைத்து அதற்கு மரியாதை செய்து அதை எப்படி அடக்கம் செய்வதற்காக கொண்டு போனார்கள், எங்கே அடக்கம் செய்தார்கள் என்று சாத்தூர் ரோட்ல இருக்கக்கூடிய பாலத்துக்கு கீழே தான் அடக்கம் பண்ணினார்கள் என்ற தகவல் உட்பட எல்லாமும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று நாம் சுற்றுச்சூழலை பற்றி பேசுகிறோம், சுற்றுச்சூழலில் விழிப்புணர்வுகளாக உள்ளவர்களாக இருக்கிறோம். ஒரு யானையினுடைய மரணத்தை ஒரு நகரம் பதிவு செய்திருக்கிறது என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு விலங்குகளை நேசித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அதை ஒரு பெருமைக்குரிய விஷயமாக ஊரே கொண்டாடி ஒரு பெரிய மனிதருக்கு செய்யப்படக்கூடிய அஞ்சலி போல செய்திருக்கிறது என்று. ஒருவருடைய ஒரு விலங்கினுடைய நினைவிற்கே இப்படி ஒரு சிந்து பாடப்படுகிறது என்றால் இங்கு வாழ்ந்து மறைந்த அத்தனை பெரிய ஆளுமைகளுக்கு அவர்களுடைய வரலாற்றிற்கு என்ன பதிவு இருக்கிறது? பிரிட்டிஷ்காரர்கள் நம்மை ஆண்டபோது அவர்கள் இது ஒட்டுமொத்தமான ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தது. அப்போது அவர்கள் நிர்வாகத்தினுடைய வசதி கருதி ஒரு நூலை தயாரித்தார்கள். அதனுடைய பெயர் கசட்டியர் என்று பெயர், ராம்நாத் கசட் என்று சொல்வார்கள். ஆட்சித் தலைவர்களுக்கு அதுதான் கையேடு. பழைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பிரிட்டிஷ்காரர்களாக இருந்த ஆட்சியாளர்கள் எல்லோரும் அந்த கையேட்டைத்தான் பயன்படுத்தினார்கள். அந்த கையேட்டு மிக துல்லியமானது. எந்த ஊரில் எந்த ஓடை எங்கிருந்து எந்த பக்கம் இருக்கிறது, அந்த ஊரில் என்ன விளையும், அந்த ஊரில் பருவ காலத்தில் எப்படி மழை பெய்யும், எங்கெல்லாம் நீர்த்தேக்கம் இருந்தது, எல்லா தகவல்களையும் துல்லியமாக பகுத்து சேகரித்து ஒரு விரிவான ஒரு ஆவணம் போல அது ஆட்சியாளர்களுக்கு கொடுத்தார்கள். காரணம், அவர்கள் ஆட்சி புரிவதற்கு, வரி வாங்குவதற்கு, இன்னும் சொல்ல போனால் புதிய பணிகளை திட்டமிடுவதற்கு அதுதான் ஒரு கையேடு. ஆனால் நம் மாவட்டம் புதிதாக பிறந்த மாவட்டம். நம் மாவட்டம் போலவே தமிழகத்தில் பல மாவட்டங்கள் பிறந்திருக்கின்றன. ஆனால் இதுபோல ஒரு மாவட்டத்தினுடைய வரலாறு திரும்ப எழுதப்பட்டிருக்கிறதா? நமக்கு இன்று ஏதேனும் ஒரு நகரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், உதாரணமாக நான் விருதுநகரை சேர்ந்தவன் என்றால் விருதுநகரை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் இந்த நகரத்தினுடைய வரலாறை படிக்க வேண்டும் என்று விரும்பினால் இதனுடைய 2000 ஆண்டு கால அந்த விருதுநகரனுடைய வரலாறு எங்காவது ஒரு தனி நூலாக இருக்கிறதா என்றால் இல்லை. நாம் செய்ய வேண்டிய முதற்பணியாக நான் கருதுவது நம் மாவட்ட வரலாறு, ஊர் வரலாறுகளை முதலில் தொகுப்பது, எழுதுவது. அதன் பிறகு அதில் தேவையான திருத்தங்கள் செய்து கொள்ளலாம்.
துல்லியமாக அந்த தகவல்களை உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் அடிப்படையான தகவல்களே நமக்கு கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய இந்த பாவாலி என்ற ஒரு சிற்றூர் இருக்கிறது. இங்க எல்லா விருதுநகர்காரங்களுக்கு தெரியும். அந்த பாவாலி என்ற சிற்றூரில் அங்கே ஒரு செப்பேடு இருக்கிறது. என்ன செப்பேடு தெரியுமா? மேஜர் பானர்மேன் என்ற வீரபாண்டிய கட்டபொம்மனை அடக்குவதற்காக வந்த அந்த இராணுவ தளபதி கொடுத்த ஒரு செப்பேடு இந்த பாவாலியில் இருக்கு. அது என்ன செப்பேடு? பானர்மேன் சொல்கிறார், கட்டபொம்மனை போல ஜமீன்தார்கள் இங்கு இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் எல்லாம் வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திவிடக் கூடாது என்பதற்காக இங்கு இருக்கக்கூடிய பாளையத்தை சேர்ந்தவர்கள், இங்கு இருக்கக்கூடிய ஜமீன்தார்கள் இனி படை வைத்துக் கொள்ளக்கூடாது, ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களுக்கு என்று தனி சேவர்கள் இருக்கக்கூடாது, வெள்ளைக்காரர்கள் தருகிற உத்தரவை தவிர எந்த உத்தரவையும் அவர்கள் பின்பற்றக்கூடாது என்பதற்கான ஒரு செப்பேடு இந்த பாவாலியில் இருக்கிறது. ஆனால் அந்த ஊரை சேர்ந்தவர்களுக்கோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கோ மேஜர் பானர்மேனுடைய ஒரு செப்பேடு இருக்கிறது என்ற தகவல் தெரியுமா? தெரியாது. இது ஒரு தகவல் அல்ல. இந்த மாவட்டத்தில் இப்படி இவருடைய தொன்மையை சொல்வதற்கு இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்கள் ஏராளம் இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான விஷயம், இங்கே தொல்பொருள் துறையிலிருந்து அப்படி ஒரு அரங்கை அமைத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு சிறப்பான பாராட்டுக்களை நான் சொல்லுவேன். இது வரலாற்றை மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. இங்கே இந்த மாவட்டம் முழுவதுமே ஒரு காலத்தில் சமண பள்ளிகள் இருந்திருக்கின்றன. சமண மதத்தைச் சேர்ந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சமண துறவிகள் இருந்திருக்கிறார்கள். சமண மதம் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. சமண தெய்வங்களை வழிபட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று அதனுடைய தடமே இல்லை. இன்றல்ல விருதுநகர் மாவட்டம் வணிகத்தில் சிறந்து விளங்குகிறது என்பது. இந்த மாவட்டத்தினுடைய எந்த நகரத்துக்கு போனாலும் அந்த நகரத்துக்கென்று ஒரு வணிகம் இருக்கிறது, வணிகர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மேலோங்கி வளர்ந்திருக்கிறார்கள். இந்த வணிகத்தில் இந்த நகரம் கண்டிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி என்பது 2000 வருடங்களாக வந்து இருக்கக்கூடிய ஒரு மரபு. இங்கு இருக்கக்கூடிய 7000 பண்ணை என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அது என்ன 7000? 7000, 8000, 5000 என்று வணிக குழுக்கள் இருந்தார்கள். அந்த குழுக்களினுடைய பெயர் தான் 8000த்தார், 5000த்தார், 7000த்தார் என்பார்கள். அவர்கள் வசித்த ஒரு இடம்தான் அந்த ஊர். இவர்களுக்கு என்ன வரி விதிக்கப்பட்டது என்றெல்லாம் குறிப்பிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய திருத்தங்கள் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சங்க காலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய தேவதானத்தில் பல தேசத்தைச் சேர்ந்த வணிகர்கள் வந்து வணிகம் செய்தார்கள் என்பதற்கு சான்றுகள் கிடைக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய நத்தம்பட்டியில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்திருக்கிறது. அதுவும் இந்த காலத்தை சேர்ந்ததல்ல, 4ஆம் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ரோமானிய நாணயங்கள் இங்கிருக்கிற நத்தம்பட்டியில் கிடைக்கிறது. அந்த நாணயங்களை பகுத்து எந்த ரோமானிய அரசருடைய காலத்தில் இருந்தார்கள் யோசித்து பாருங்கள். இன்றே அது ஒரு சிறிய ஊர்.
5ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டில் அந்த ஊரில் ஒரு ரோமானிய தங்க நாணயம் கிடைக்கிறது என்றால் வணிகத்தில் அந்த ஊரும் அதை சுற்றிய பகுதியும் எவ்வளவு வளர்ந்திருக்கக்கூடும். என்ன வணிகம் செய்தார்கள் என்றால் அறுவை வணிகம் செய்தார்கள் என்கிறார்கள். இப்போது கூட அந்த பக்கத்தில் அறுவை வணிகம் என்றால் துணி வியாபாரம், நூல் வியாபாரம். அந்த துணி வணிகம் செய்த ஊர்கள் இங்கே இருக்கு. இப்படி இந்த மாவட்டத்துக்குள்ளாடியே பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களுக்கு என்று தனித்துவமான வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு தொகுக்கப்பட்டு கூட இருக்கிறது, ஆனால் யாருக்கும் தெரியவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த மாவட்ட வரலாறு இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். அந்த மாணவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி வந்தது அது. நான் இந்த மல்லாங்கிணறு என்ற ஒரு சிற்றூரை சேர்ந்தவன். எங்கள் ஊருக்கு செல்லுகிற வழியில் வரலொட்டி என்று ஒரு ஊர் இருக்கிறது. அது என்ன வரலொட்டி என்று ஒரு முறை நான் சரித்திர நூலை தேடி பார்த்தபோது அந்த ஊர் வறட்சியை தாங்குவதற்காக கிணறு வெட்டினார், வரல் ஓட்டி என்பதால் அது வரலொட்டி என்று வந்தது என்கிறார்கள். அந்த ஊரில் இப்படி ஒரு கிணறும் கல்வெட்டும் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை என்ற ஊருக்கு ஏன் அருப்புக்கோட்டை என்ற ஒரு பெயர் வந்தது என்று கேட்டால், நாயக்க மன்னர் காலத்தில் அங்கே ஒரு கோட்டை கட்டினார்கள், அதனால் அருப்புக்கோட்டை என்கிறார்கள். என்றால் நம் வரலாறு எவர் நினைவிலோ இருந்தது, எங்கோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு அதனுடைய இடைவெளியை நாம் இழந்துட்டோம். நாம் நினைவுகளை இழந்து விட்டால் என்ன ஆவோம் தெரியுமா? நாம் வெறும் சவமும் தான். இறந்தவர்களுக்கு தான் நினைவு இருக்காது. அவர்கள் வாழ்ந்ததனுடைய எல்லா சுவடுகளையும் அழித்து சென்று விடுகிறார்கள். ஆனால் இவ்வளவு பண்பாட்டு நினைவுகளும் வரலாற்று நினைவுகளும் இன்னும் சொல்ல போனால் அடுத்த தலைமுறைக்கு நாம் கற்றுத்தர வேண்டிய அத்தனை உண்மைகளையும் எங்கோ இருக்கிறது. ஆனால் நமக்கான அந்த இடைவெளியை போக்குவதற்காகத்தான் புத்தகங்கள் எழுதப்படவும், அந்த புத்தகங்களின் வழியாக புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய உண்மைகள் மக்களுக்கு அறிமுகமாகவும் ஆன தேவை இருக்கிறது. நான் சொன்ன அந்த 1943ஆம் ஆண்டான யானை மரண சிந்து என்ற அந்த சிறு பாடல் இப்போது யாரும் அச்சில் பார்த்தால் இருக்காது. ஆனால் எங்கோ இணையத்தில் தேடினால் நீங்கள் அதை எளிதாக பெற்றுவிடலாம், படிக்கலாம். ஒரு தலைமுறை இன்னொரு தலைமுறைக்கு விட்டு சென்றிருப்பது எல்லாம் இது போன்ற அறிவின் வழியான சொத்துக்கள் தானே. நாம் சங்க காலத்தை படிக்கிறோம் என்றால் சங்க காலத்தில் இருந்த பாடல்களை எழுதியவர் யார், எங்கிருந்தார் என்று தெரியாது. அதிலும் நிறைய பெண் புலவர்களுக்கு அவர்களுடைய பெயர்கள், உண்மையான பெயர்கள் கூட நமக்கு தெரியாது. வெள்ளி வீதியார் என்றால் அவர் வெள்ளி வீதியில் வசித்திருக்கிறார். காக்கை பாடினியார் என்றால் காக்கை பாடி இருக்கிறார். அவருடைய உண்மையான பெயர் என்ன, எங்கே இருந்தார், எப்படி வந்தார் என்று தெரியாது. ஆனால் அவர் எழுதிய பாடல் இருக்கிறது. அந்த பாடல் நமக்கு மனதுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்றால் இலக்கியம், படைப்பு, வரலாறு என்பது காலம் தாண்டி, மனிதர்களுடைய வாழ்க்கையை தாண்டி என்றைக்குமாக எப்போதுமே அது தன்னுடைய நினைவுகளை நமக்கு காப்பாற்றி கொடுத்து கொண்டே இருக்கிறது.
இந்த நகரத்திற்கு 1933-34 ஆண்டில் மகாத்மா காந்தி வந்தார். மகாத்மா காந்தி தமிழகத்தில் வந்ததை பற்றி ஒரு அழகான நூல் இருக்கிறது, தமிழ்நாட்டில் காந்தி என்ற அந்த நூல். தமிழ்நாட்டிற்கு காந்தி எத்தனை முறை வந்திருக்கிறார், ஒவ்வொரு முறை வந்தபோதும் என்ன நடந்தது என்று. 1933-34 அவர் இங்கு ஒரு நிதி திரட்டுவதற்காக வந்தார். யாருக்கு? ஒடுக்கப்பட்ட அடித்தட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மக்களினுடைய முன்னேற்றத்திற்கான நிதி திரட்டுவதற்காக இந்தியா முழுவதும் அவர் ஒரு பயணத்தை மேற்கொண்டால் அதில் ஒரு 18 நாட்கள் தமிழகத்திற்கு வந்தார். அந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் விருதுநகருக்கு வந்தார். அவரை விருதுநகருக்கு அழைத்து வந்தது காமராஜர் அவர்கள். அதை பற்றியும் அந்த நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்று அவர் வந்தபோது மிகப்பெரிய மழை. மழையில் அவருடைய வாகனம் எப்படி வந்தது என்பதை பற்றி ராஜன் அவர்கள் அவ்வளவு அழகாக அந்த நூலில் எழுதுகிறார். ராஜபாளையத்திலிருந்து நாங்கள் எப்படி வந்தோம், இங்கே மதியம் 3 மணி அளவில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் கிராமம் முழுவதும் சுற்றி இருந்து லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்திருக்கிறார்கள். காந்திக்கு தமிழ் தெரியாது, அவர் தமிழில் பேச மாட்டார். அவரை முன்பு யாராவது பார்த்து அறிமுகம் செய்திருக்கிறார்களா தெரியாது. ஆனால் அவர்கள் ஏன் லட்சக்கணக்கான இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் காந்தியை காணுவதற்காக விருதுநகர் முழுவதும் திரண்டிருந்தார்கள் என்றால், அவர்களுக்கு கடவுளை காணுவதும் காந்தியை காணுவதும் ஒன்றுதான். அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறது, இடைவிடாத மழை. இந்த மழையின் ஊடாக வந்து அவர் காந்தி காரியத்தில் கண்ணானவர். எங்கே கூட்டத்துக்கு போனாலும் எவ்வளவு இடிபாடுகள் நெருக்கடிகள் இருந்தாலும் யார் காசு தருகிறாரோ அவரை கை நீட்டி வாங்கிடுவார். அதற்காகத்தானே அந்த ஏற்பாடு. அவர் சொன்னார், நான் வருகிறேன், யார் அந்த நிதி திரட்டி வைத்திருக்கிறாரோ அவர் நிதியை அளிக்கட்டும், வாங்கி கொண்டு புறப்படுகிறேன் என்று. காத்திருங்கள் என்று அவரை இங்கு ஒரு இடத்தில் தங்க வைத்துவிட்டு நாங்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து வருகிறோம் என்று வருகிறார்கள். காந்தி ஒவ்வொரு நாளும் காலை 3:30 மணிக்கு எழுந்து கொள்ளக்கூடியவர். அவருக்கென்று ஒரு தினசரியான நித்திய கடமைகள் இருக்கின்றன. அவர் ஒரு மணி துளியை கூட வீணடிக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் வைத்திருந்த அவருடைய கடிகாரம் என்பது பாக்கெட்டில் இருக்கக்கூடிய கடிகாரம், $1 கொடுத்து வாங்கப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் அந்த $1 கடிகாரத்தை தான் வைத்திருந்தார். அவர் சுடப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் அந்த கடிகாரம் காணாமல் போனது. அப்படி கூட காணாமல் போகவில்லை, அவர் ஆடைக்குள்ளாகவே போயிருச்சு. அவர் ஒரு கயிற்றில் தான் தொங்க விட்டிருந்தார் அந்த கடிகாரத்தை. அந்த கடிகாரத்தை அவரோடு பயணம் செய்கிற ஒருவர் தேடி எடுக்க முடியலைங்கிறதுனால ஒரு தடவை பயணத்துல மணி என்னன்னு கேட்டார். காந்தி பக்கத்தில் இருந்தவர் 5 மணி என்றார். காந்தி தன்னுடைய கடிகாரத்தை பார்த்து விட்டு சொன்னார், 4:55 தானே ஆகிறது, 5ன்னு சொல்லிட்டியேன்னு. அவர் சொன்னார், பொதுவா சொல்றது தானங்க, இந்த 5 நிமிடத்துக்குள் இந்த உலகத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒருவேளை நீயும் இல்லாமல் போகலாம், நானும் இல்லாமல் போகலாம். புதிதாக நிறைய பிறந்திருக்கலாம், நிறைய இறந்திருக்கலாம். நேரம் சொல்லும் போது துல்லியமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த பயணத்தில் காந்தி ஒரு நொடி கூட வீணடிக்காமல் பயணம் முழுக்க கடிதம் எழுதிட்டே இருந்தார்.
பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும்.
கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும். பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும். கலைஞர் விளக்க உரை. பொய் இல்லாமல் வாழ்வது போன்ற புகழ் மிக்க வாழ்வு வேறு எதுவுமில்லை என்றும் நீங்காத அறவழி நலன்களை அளிப்பது அந்த வாழ்வேயாகும்.